விரைவில் மீண்டும் தன்னை இயக்குநராக பார்க்கலாம் என்றும் அதற்கான வேலைகளில் ஈடுபட்டு வருவதாகவும் நடிகர் சசிகுமார் தெரிவித்துள்ளார். சேலம் அழகாபுரம் பகுதியில் உள்ள திரையரங்கில் டூரிஸ்ட் ஃபேமிலி படக்குழுவினரை அவர் சந்தித்தார். முன்னதாக செய்தியாளர்களை சந்தித்து பேசிய அவர் குடும்ப படங்களுக்கு மக்கள் வரவேற்பு அளித்தால் இனிவரும் புதிய இயக்குநர்கள் குடும்ப படங்களை இயக்குவார்கள் என்றும் கூறினார்.
ஆமாம் சார், கண்டிப்பாக பார்க்கலாம் சார். இந்த வருஷம் எண்டில் பார்க்கலாம் சார். நான் ஒரு பீரியட் சப்ஜெக்ட் பண்ண போகிறேன். அதுக்கான வேலைகள் ஜாஸ்தியாகிட்டு இருக்கு. அதெல்லாம் ஃபைனல் ஒர்க் ஆனோடனே அது பண்ணுறேன். இல்லை, வேறு வேறு தான் சார்.
லதா ரஜினிகாந்த் நடத்திய கைவினை பொருள் கண்காட்சியை நடிகர் ரஜினிகாந்த் நேரில் பார்வையிட்டு வாழ்த்துக்கள் தெரிவித்தார். சென்னை கோடம்பாக்கத்தில் நடிகர் ரஜினிகாந்தின் ராகவேந்திரா திருமண மண்டபம் அமைந்துள்ளது. இந்த நிலையில் அவரது மனைவி லதா ரஜினிகாந்த் தனது ஃபவுண்டேஷன் சார்பில் பாரத் மார்க்கெட் எனும் பெயரில் பாரம்பரிய கைவினை பொருட்களுக்கான கண்காட்சியினை நடத்தி வந்தார். இதனை நேரில் பார்வையிட்ட நடிகர் ரஜினிகாந்த் தனது மனைவிக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டார்.